ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். திருவாசகம் எனும் தேன். திருச்சதகம். கைம்மாறு கொடுத்தல். காணலாம் பரமேகட்கு இறந்தது ஓர், காணலாம் பரமேகட்கு இறந்தது ஓர் வாழ்நிலா பொருளே, இங்கு ஓர் பார்ப்பு என பாணனேன் படித்து ஆக்கையை விட்டு உன்னை, ஆக்கையை விட்டு உன்னை ஊணுமாறு அறியேன் புலன் போற்றியே, புலன் போற்றியே. போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று, போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன். ஏற்று வந்து எதிர் தாமரை தாழ்வுறும் கூற்றம் அன்னதோர் கொள்கை என் கொள்கையே, கொள்கை என் கொள்கையே. கொள்ளுங்கில் எனை அன்பரில் கூய்ப்பணி கள்ளும் வண்டும் அறாமலர் கொன்றையான் நள்ளும் கீழுளும் மேலும் யாவுளும் எள்ளும் எண்ணையும் போல் நின்ற எந்தையே, எள்ளும் எண்ணையும் போல் நின்ற எந்தையே. திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் திருவடிகள்.